வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் மரூஉ பெயர்கள் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு 60 பெயர்களை எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னன்றதை இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். இந்த டாபிக் எதுக்கு எடுத்து போடுறோம்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இந்த மரூஉ பெயர்கள் கண்டிப்பாக வந்து இடம்பெறுது. கொஷின் பேப்பரில் மினிமம் 1லேருந்து மேக்ஸிமம் 3 வரைக்கும் கூட கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த டாபிக் எடுத்து போடுறோம். இதில் எது எது ப்ரீவியஸ் இயர் கொஷின்னுட்டு அப்படியே சொல்லும் போதே சொல்கிறேன், எது எதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்கன்ட்டு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த டாப்பிக்கான பிடிஎஃப் வந்து டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஜாயின் பண்ணாதவங்க அந்த லிங்க்கை வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கான அபிப்பிராயம், அதாவது வீடியோ பற்றின சஜஷன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டில் தான் வந்து எங்களுக்கு வந்து பூஸ்டப் ஆகும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்னும் புத்துணர்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் கேட்குறோம். மறக்காமல் இது 3 விஷயத்தை பண்ணுங்கள். முதல்ல மருவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்துலேருந்தே ஒரு பேர் வச்சு ஒரு இடத்தையோ இல்லை ஒரு விஷயத்தையோ கூப்பிட்டுட்ருப்பாங்க. அதாவது இலக்கண முறைப்படி கூப்பிட்டுட்ருப்பாங்க. அதை வந்து காலப்போக்கில் நம்ம வழக்க சொல்லால் அந்த பேர் மாறி ஒன்று ஓசையாலேயோ இல்லை எழுத்தாலேயோ அது மாறுபட்டு இல்லை பெயராக கூட மாறி நம்ம வந்து இப்போது இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கூப்பிட்றோம் இல்லைங்களா, அதுதான் வந்து மருவு. இப்போது எது எதுன்னு பார்க்கலாம். கருவூர் அப்படின்னு இருந்ததை நம்ம வந்து கரூர்னு கூப்பிட்றோம் இல்லைங்களா. அதாவது இதுக்கு முன்னாடி கருவூர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. இப்போது நம்ம அதை வந்து கரூர்னு கூப்பிட்றோம். இப்போ ப்ரெசென்ட்டில் கரூர்னு தான் சொல்கிறோம். அது பார்த்துக்குங்க. இந்த கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, ஒன்று இந்த மாதிரி கருவூர் என்பதன் மருவு பெயர் என்னன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் வந்து ஒன்று கரூர் இருக்கும். அப்படி இல்லைன்னா 4 கொடுத்துருவாங்க. 4 வந்து மேட்ச் the following மாதிரி கொடுத்துட்டு அதை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா 4 கொடுத்துட்டு அதில் எது மருவு இல்லைன்னு கேட்பாங்க. அதாவது தப்பாக பொருந்திருக்குன்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா எது சரியாக பொருந்திருக்குன்னு கேட்பாங்க. எப்படி ஒன்றா கேட்பாங்க. அதுதான் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லையா இந்த கரூர், கோடை, மணவை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்தமாரி 3 கொடுத்துட்டு ஒன்று மட்டும் அந்த மருவு பெயர் இல்லாத பெயரை கொடுத்துட்டு இதில் எது மருவு பெயர் இல்லைன்னு கேட்பாங்க. எப்படி ஒன்றா கேட்பாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி தயாராகிக்குங்க. கொஷினில் என்ன கேட்குறாங்களோ அதை பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து கொடைக்கானல். கொடைக்கானல் வந்து கோடைன்னு சொல்லுவோம். அடுத்து மணப்பாறை. மணப்பாறையை மணவை அப்படின்னு சொல்லுவோம். மேக்ஸிமம் எல்லாமே வந்து அதோட பேர்லேருந்தே தான் வரும். அதனால் பெருசாக ஒன்றும் இருக்காது. எது டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதை மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்து விருதுநகர் விருதை. அடுத்து பரமக்குடி பரம்பை. சங்கரன் கோயில் சங்கை.
அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்களாந்தபுரம் சிங்கை. இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் அதோட பேர்லேயே வருது, அதனால் அது பிரச்சனை இல்லை. அதோட ஃபஸ்ட் ரெண்டு லெட்ரு லாஸ்ட்டில் வந்து பை கை தை அந்த மாதிரி விகிதி சேருது இல்லையா, அதனால் அது பிரச்சனை இல்லை. அது கொஷின் பார்த்து ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு சிலது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதை நான் பின்னாடி சொல்கிறேன். சிங்காநல்லூர் வந்து சிங்கை, மயிலாடுதுறை வந்து மயூரபுரம் மாயவரம். இது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மயிலாடுதுறைனா மயூரபுரம் அல்லது மாயவரம். நம்ம வந்து மயிலாடுதுறைனா மயிலைன்னு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இன்னொரு ஊருக்கு வந்து மயிலை அப்படின்ற பேர் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூருக்கு வந்து மயிலைன்னு இருக்குது. அதுக்கு எதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. மயில் ஆடுதுறைனா மயூரபுரம் அல்லது மாயவரம்னு வரும். மயிலாப்பூருக்கு தான் வந்து மயிலைன்னு வரும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சேந்தமங்கலம் வந்து சேந்தை, சோழிங்கநல்லூர் வந்து சோளிங்கர். இப்போ நம்ம சொல்லுவீங்களா சோழிங்கநல்லூர் தான் அதோட பேர். இப்போ நம்ம வந்து பேச்சு வழக்கில் அதை சோளிங்கர்னு கூப்பிட ஆரம்பிச்சிங்களா. இதெல்லாம் தான் மரு. அடுத்து திருவண்ணாமலை வந்து அருணை. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பேரில் வரல, இது தனியாக வருது இல்லைங்களா. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், திருவண்ணாமலையில் அருணாச்சலம் இருக்காருங்களா, அதை வச்சு அருணை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கருந்தட்டைக்குடி வந்து கரந்தை, இதுவும் வந்து அந்த பேர்லேயே வந்தது. அடுத்து கரிவலம் பந்தநல்லூர், இதுக்கு வந்து கருவை. இதுவும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ரெண்டும் வந்து அந்த பேர்லேயே தான் வருது, அந்த ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வருது, ஆனால் கொஞ்சம் மாறுபடுது, அதை பார்த்துங்க. கருந்தட்டைக்குடினா கரந்தை, கரிவலம் வந்தநல்லூர்னா கருவை. அடுத்து ராமநாதபுரம்னா முகவை. இது பாருங்கள் பேர்லேருந்து அப்படியே மாறுபடுது. நம்ம வந்து ராமநாதபுரம்னா அது அந்த பேர்லேருந்து எதுவுமே இல்லை, இது வந்து முற்றிலும் மாறுபடுது. இதெல்லாம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்மளுக்கு வந்து ஞாபகம் இருக்காது, அதனால் பார்த்துங்க. ராமநாதபுரம்னா முகவை, ராம்நாடுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா, ராம்நாடு அப்படின்னு கூட சொல்கிறாங்க, அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து நாகர்கோயில்னா நாஞ்சி, மயிலாடுதுறைனா மயூரபுரம் தான் கரெக்டு. மாயூரம்ன்றது எனக்கு தெரில, டவுட்டாக இருக்குது. ஆனால் வந்து மயூரபுரம் அல்லது மாயவரம் கரெக்டு, சரிங்களா. அடுத்து திருத்தணினா தணிகை. இதில் பாருங்கள் மிச்சம் எல்லாமே வந்து ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு, இப்போது இதில் வந்து எண்டிங் லெட்டர் கொண்டு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது திருத்தணி, தனின்னு முடியுதுங்களா, இங்கே தணிகைன்னு வருது, அதை வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். வேதாரண்யம் வந்து வேதை, இதுவும் ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வருது, அதனால் அது பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் லெட்டர்லேருந்து தான் வரும், அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் தனியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருச்செந்தூர் அப்படின்றத செந்தூர், அதாவது அந்த வார்த்தையிலே வருது இல்லைங்களா, செந்தூர் அப்படின்றத வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்லுவாங்க திருச்செந்தூரை. அடுத்து அலைவாய். இப்போ திருச்செந்தூர்னா திருச்சீரலைவாய்ன்னு இருக்குதுங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. திரு திரு இந்த இதில் வருதுங்களா, அதை வச்சு அலை வச்சு அலைவாய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தர்மபுரி தகடூர்.
இதுவும் இம்பார்ட்டண்ட்டு, ஏன்னா வந்து இது ஹிஸ்ட்ரியில் வரும். தகடூருன்ட்டு அரசரோட பட்டப்பெயர் வந்து அதுலேருந்து பட்டம் வந்து தகடூருன்றத வச்சு ஸ்டார்ட் ஆகும். அந்த அரசர் பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இது வந்து ஹிஸ்ட்ரியில் வர்றதுனால இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. தர்மபுரி வந்து தகடூர். ஆக்சுவலாக முன்னாடி வந்து தகடூர்னு இருந்தது, இப்போ தர்மபுரின்னு நம்ம கூப்பிட்றோம், சரிங்களா? அடுத்து உசிலம்பட்டி உசிலை, அதுவும் பேர்லேயே வருது. காஞ்சிபுரம் காஞ்சி, அந்த பேர்லேயே வருது. பாளையங்கோட்டை பாளை. இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரும் ஸ்ரீவைகுண்டமும் பாருங்கள். ஸ்ரீவை ஸ்ரீவி, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர்னா ஸ்ரீ we, ஸ்ரீவைகுண்டம்னா ஸ்ரீ வை, அதாவது அந்த இதுலேயே வந்துடும். அடுத்து அருப்புக்கோட்டைனா அருவை. அடுத்து சிதம்பரம்னா தில்லை. இது பாருங்கள், பேரை விட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிதம்பரம்னா தில்லை நடராஜர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு சிதம்பரம்னா தில்லை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிதம்பர ரகசியம்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து சொல்ல வைக்கணும்னா தில்லின்னு தான் நீ ஒன்றா சொல்லிப்பார் அப்படின்ற பேர் ஞாபகம். அப்படி சொன்னோன்னா சிதம்பர ரகசியம் சொல்லிடுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு சிதம்பரம்னா தில்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சேதுராயன் புத்தூர், அதுக்கு வந்து சேராத்து அப்படின்னு வருது. இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். சேதுராயன் புத்தூர்னா சேராத்து அப்படின்னு இருக்குது. அடுத்து திருக்குருகூர், அதாவது ஆழ்வார் திருநகரி. இது வந்து குருகை, குருகை காவலர்னு கூட இதில் வரும் செய்யுள்ள, சரிங்களா? இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுவும் ஒன்றும் இல்லை, குருகூர்னு இருக்குல்ல, குருகை, ஓகேங்களா? அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உறையூர்னா உறந்தை, அதுவும் பேர்லேயே வருது. அடுத்து திருவாரூர்னா ஆரூர். இது பாருங்கள், திருவாரூர் ஆரூர் இப்படி வருது இல்லைங்களா? அந்த லாஸ்ட் லெட்ரு ஒன்று முன்னாடி இல்லைன்னா பின்னாடி, இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, ப்ரீவியஸ் இயரில் கேட்டதெல்லாம் வந்து தனியாக கொடுத்துருக்கன்ட்டு. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டது. மயிலாப்பூர் மயிலை, ரெட் கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்டது. ஃபஸ்ட்டு வந்து மயிலாப்பூர்னா மயிலை, நம்ம ஆல்ரெடி சொன்னோம். மயில் ஆடுதுறைனா அது வேறு வரும், மயிலாப்பூருக்கு தான் வந்து மயிலை அப்படின்னு வரும். அதை பார்த்து வச்சுங்க. இதுக்கப்புறம் சொல்கிறது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து வண்ணாரப்பேட்டைனா வண்ணை, இது வந்து அந்த பேர்லேயே வந்தது. அடுத்து பூவிருந்தவல்லி, அது வந்து பூந்தமல்லி. இப்போ வந்து நம்ம நார்மலாக இந்த பேர் கேள்விப்பட்ட பேர் தான், பூவிருந்தவல்லி தான் அதோட ஒரு ஒரிஜினல் பேர். இப்போ நம்ம பூந்தமல்லின்னு சொல்கிறோம். அடுத்து சைதாப்பேட்டைனா சைதை. அடுத்து வானவன் மாதேவினா மானாம்பதி. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதாவது பேரோட ஸ்டார்டிங் இல்லை, வேறு மாதிரி இருக்குது, சரிங்களா? அதனால் இதை பார்த்து வச்சுங்க. வானவன் மாதேவினா மானாம்பதி. மன்னார்குடினா மன்னை, இதுவும் அந்த பேர்லேயே இருக்குது. மன்னார்குடினா இன்னொரு மன்னை. இது பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ரெண்டு சுழி இன்னும் வந்தாலும் அதுதான் வரும், மூணு சுழி இன்னும் வந்தாலும் அதுதான் வரும். சரிங்களா? ஆப்ஷனில் எப்படி கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு சுழி கொடுத்துருந்தாங்கன்னா அதை போட்டுக்குங்க. சரிங்களா? ரெண்டுமே கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டு சுழி இருந்தால் அதை போட்டுக்குங்க. அடுத்து நாகப்பட்டினம்னா நாகை, இதுவும் அதிலே வருது. புதுக்கோட்டைனா புதுகை. சரிங்களா? புதுகை. இதே வந்து புதுவைன்னு வரும், அது வந்து புதுச்சேரி. இது ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்கள். புதுக்கோட்டைன்னு இருக்குங்களா, இது ரெண்டுமே வந்து புது புதுன்னு இருக்குது. அதனால் ஆன்சர்லேயே புது புதுன்னு வரும். இந்த கோட்டைனா கோட்டையை கைப்பற்றுவோம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கை வருன்றதை ஞாபகம் வச்சுங்க. சேரி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சேருன்னு ஞாபகம் வச்சுங்க. சேரை வச்சு பொம்மை செய்வோம் இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. சேரில் கை வைப்போன்றதை வச்சு கை போட்டுறாதீங்க. கோட்டையை கைப்பற்றுவோம் அப்படின்றது தான் அதோட இது. அப்படி இல்லைன்னா கூட கோட்டைன்னு இருக்குன்னா இந்த காவரிசி வருதுங்களா, கோ கோ கி கி கை கை அப்படி வரும் இல்லைங்களா, அதை வச்சு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்குது அப்படி ஞாபகம் வச்சுங்க, மாற்றி போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டைனா புதுமை, இது வராதுன்னு நினைக்கிறேன். புதுகை மட்டும்தான் வரும். இது தப்பாக இருக்குது, புதுமை வராது, புதுகை மட்டும்தான் வரும். சப்போஸ் புதுகை இல்லைன்னா வேணால் புதுமை போடுங்க. எனக்கு தெரிஞ்சு புதுமை இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்த்துங்க. அடுத்து கும்பகோணம் வந்து குடந்தை, கும்பகோணம் குடந்தை, இதுவும் அந்த பேர்லேயே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து திருச்சிராப்பள்ளினா திருச்சி, அந்த பேர்லேயே இருக்குது, அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து சோழ நாடு சோநாடு, இது பாருங்கள் ஃபஸ்ட் லெட்டர் மட்டும்தான் வருது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது, பார்த்துக்குங்க. அடுத்து நாகப்பட்டினம்னா நாகை, ஆல்ரெடி பார்த்துட்டோம், நாகப்பட்டினம்னா நாகைன்ட்டு. அடுத்து உதகமண்டலம்னா ரெண்டு பேர் சொல்லுவாங்க, ஒன்று ஊட்டி, இன்னொன்று உதகை. இது ரெண்டும் இது வந்து இம்பார்ட்டண்ட்டு. ஊட்டியோட இன்னொரு பேருன்னு கேட்டாலும் உதகைன்னு சொல்லணும், உதகமண்டலம் சொல்லணும். சரிங்களா? அதனால் தெரிஞ்சு வச்சுங்க. உதகமண்டலம்னா ஊட்டின்னு சொல்லுவாங்க, உதகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பைம்பொழில் பம்புலி, இதுவும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பைம்பொழில்னா பம்புலி, இதுக்கு வந்து வார்த்தைக்கும் சரி பேருக்கும் சரி மாற்றியே வருது, அதனால் இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கோவன்புத்தூர், இது வந்து கோயம்புத்தூர். இப்போது வந்து நம்ம கூப்பிட்ற பேர் கோவன்புத்தூர் தான் உண்மையான பேர், நம்ம வந்து கோயம்புத்தூர்னு கூப்பிட்றோம். அந்த கோயம்புத்தூரே வந்து கோவை. சரிங்களா? அடுத்து தேவக்கோட்டைனா தேவோட்டை, தேவக்கோட்டைன்றது தேவோட்டை, அதாவது அந்த சைடு பேசுவாங்களே மதுரை திருச்சி அந்த சைடில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அடுத்து திருநெல்வேலி நெல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இது சென்டரில் வர வார்த்தை வச்சு வருது, நெல்லைன்னு அதை வச்சு வருது. அடுத்து செங்கல்பட்டை செங்கைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? செங்கல்பட்டு செங்கைன்னு சொல்லுவாங்க. திருநின்ற ஊரை வந்து திண்ணனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. திருநின்ற ஊரை திண்ணனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நின்று தின்னணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அதை வச்சு திண்ணனூர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தஞ்சை வந்து தஞ்சாவூர். சரிங்களா? இந்த திருநின்ற ஊர் வந்து நின்றுனே இருந்தால் கால் வலிக்கு இல்லைங்களா, அந்த திண்ணை மேலே உட்காருன்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்படி கூட உங்களுக்கு ஞாபகம் வச்சுங்க, எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து கன்னியாகுமரினா குமரின்னு வரும், அதுவும் அந்த பேர்லேயே இருக்குது. விருதாச்சலம்னா விருதைன்னு வரும், அந்த ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்ட் ஆகும். அடுத்து கள்ளக்குறிச்சினா கல்லை வரும். மாமல்லபுரம்னா மல்லைன்னு வரும், அது பார்த்துக்குங்க. அடுத்து மதுரை வந்து மதிரைன்னு இருந்து மருதைன்னு மாறி மதுரைன்னு இருக்கும். சரிங்களா? இது தெளிவாக பார்த்துங்க. மதிரைன்னு இருந்து மருதைன்னு மாறி மதுரைன்னு மாறி இருக்குது. அடுத்து திருநெல்வேலி வந்து நெல்லை, இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. அடுத்து வண்ணாரப்பேட்டைன்றது வந்து வண்ணை அப்படின்னு மாறி இருக்கும். வண்ணாரப்பேட்டைன்றது வண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா வாஷர்மேன் பேட்டைன்னு சொல்லுவாங்க. அதையும் எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து இந்த மறு பெயர்களுக்கான தொகுப்பு. இதை தாண்டி உங்களுக்கு தெரிஞ்சு எதனா நான் மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை வந்து பின் பண்ணி வைக்கிறேன்.
இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க கமெண்ட்டில் பிடிஎஃப் வேணுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் எத்தனை பேருக்கு பிடிஎஃப் தேவைப்படுதுன்ட்டு.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு தெரியும் எத்தனை பேர் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்றது. அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படி கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.